கிங் மேக்கர்ஸ் நிறுவனத்தின் முப்பெரும் விழா சென்னையில் நடைபெற்றது. பதினெட்டாம் ஆண்டு தொடக்க விழா, ஜிஆர்டி ஆக்ரோ ஃபார்ம்ஸ் லோகோ வெளியீட்டு விழா, சாதனையாளர்களை தெரிவிக்கும் விழா என்று முப்பெரும் விழாவாக சென்னை வடபழனியில் உள்ள சிகரம் ஹாலில் நடைபெற்றது. இவ்விழாவில் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் ஃபைரா என்றி, முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களின் அரசியல் ஆலோசகர் விஞ்ஞானி பொன்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். செய்தியாளர்களிடம் பேசிய கிங் மேக்கர்ஸ் நிறுவனர் ராஜசேகர், கிங் மேக்கர்ஸ் நிறுவனம் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக மக்கள் சேவையில் தொடர்ந்து ஈடுபடுவதாகவும், தங்கள் வாடிக்கையாளர்கள் தொன்னூற்றி ஐந்தாயிரம் பேர் தங்கள் நிறுவனத்தின் மூலம் பயன்பெற்றுள்ளனர் என்றும், அதனைத் தொடர்ந்து கிங் மேக்கர்ஸ் நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விவசாயிகளுக்கு உதவிடும் விதமாக, விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக பசுமை குடில் அமைத்து விவசாயம் செய்யும் முறையை அறிமுகப்படுத்த உள்ளதாகவும், இதன் மூலம் மொத்தமாக இருநூற்றி ஐம்பது ஏக்கர் பசுமை குடில் அமைக்க திட்டமிட்டுள்ளதாகவும், இதேபோல் இருநூற்றி ஐம்பது விவசாயிகளிடம் தலா ஒரு ஏக்கர் நிலத்தில் பசுமை குடில் அமைக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். தங்களிடம் ஒரு ஏக்கர் நிலத்தை விவசாயிகள் லீசுக்கு கொடுத்தால் அவர்களுக்கு ஒரு ஆண்டுக்கு பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படும் என கூறினார். தங்களிடம் விவசாயிகள் நேரில் தொடர்பு கொண்டால் அவர்களுக்கு தங்களது நவீன விவசாய புரட்சி குறித்து தெரிவிக்கப்படும் என கூறினார். பசுமை குடில் விவசாய முறை இஸ்ரேல், உக்ரைன் உள்ளிட்ட நாடுகளில் பெருமளவு வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும், இதனை இந்தியாவில் வெற்றிகரமாக செயல்படுத்த முடியும் என கூறினார். இதற்காக கிங் மேக்கர்ஸ் நிறுவனம் G R T green revolution tech agro farm என்கிற அமைப்பை தற்போது ஏற்படுத்தியுள்ளதாக.
அந்த தொழிலில் மேலே மேலே சென்று கொண்டிருக்கிறார்கள் வெற்றி படிகளிலே என்பதை நீங்கள் எல்லாம் மிக
என்ன செஞ்சாலும் ஒரு சமுதாயத்தில் நம்மளும் நிற்கணும் அப்படின்னா ஒரு இந்த மாதிரி சப்போர்ட் இருந்தால் தான் நம்ம அடுத்த லெவல் போக முடியும் தான் இப்போ நம்ம பண்ணியிருக்கோம். இது எப்படி இவ்வளோ கான்ஃபிடண்டாக இருக்கு அப்படின்னா, ஒரு நாட்டில் வந்து ஒரு ராஜா வந்து டெய்லி நைட் ஆனால் என்ன பண்ணுவாருன்னா, குர்கா வேஷத்தில்.
அமைப்பினை அன்பிற்குரிய ராஜசேகரன் அவர்கள் தமிழகத்திலே துவக்கி முறையில் அந்த நிறுவனத்தை கடந்த பதினேழு ஆண்டுகளாக உங்கள் அனைவருடைய ஆதரவில் வெற்றி பாதையில் நடந்து வந்திருக்கிறார் என்பதின் அடையாளமாகத்தான் இங்கே பேசிய அருமைக்குரிய நம்முடைய அப்துல் கலாம் அவர்களுடைய ஆலோசகர் பொன்ராஜ் அவர்களுடைய உரையிலே மிக தெளிவாக பேசி அமர்ந்திருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் அருமைக்குரிய ராஜசேகரன் அவர்கள் ஆற்றல் மிகுந்த ஒரு மனிதராக இருக்கிறார் என்பதை அவருடைய நடவடிக்கை உறுதியான எண்ணங்களின் மூலம் நான் அறிந்து கொண்டிருக்கின்றேன்.
ஒன்றான உணவு, உடை என்பதற்கு அடுத்தபடியாக உறையுள் என்று சொல்லக்கூடிய இந்த நிலம் மற்றும் வீடு, வீட்டு மனைகளை உருவாக்கி தந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறாயிரம் வாடிக்கையாளர்களுடைய இல்ல கனவுகளை நினைவாக்கி பெருமளவிலே நன்மதிப்பை பெற்று மிகச் சிறப்பான முறையில் கடந்த பதினேழு ஆண்டுகள் இந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தில் நியாயமான முறையில் தன்னுடைய சேவையை செய்து இன்றைக்கு பதினெட்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது என்ற செய்தி எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு செய்தி. இந்த பதினெட்டு ஆண்டுகளில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் பதினான்கு ஆண்டுகள் நாங்கள் இருவரும் இணைந்து ஒன்றாக பயணிக்கின்றோம் என்று சொல்லும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிக்குரிய எனக்கு செய்தி. அந்த பதினான்கு ஆண்டுகளும் ஒவ்வொரு ஆண்டு விழாவிலும் தொடர்ந்து நான் உங்களோடு வருகை தந்து இந்த மகிழ்ச்சியான செய்தியை பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு நல்லதொரு வாய்ப்பினை அழகிய கிங் மேக்கர்ஸ் நிறுவனத்தினருக்கும் சேர்மேன் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு முன்பாக பேசிய அருமை அண்ணன் விஞ்ஞானி பொன்ராஜ் அவர்கள் மிகச்சிறப்பாக இந்த smart agriculture, agriculture is our is our culture அப்படிங்கிற அடிப்படையில் மிக தெளிவாக இந்த அக்ரிகல்ச்சரை பற்றி அவரை விட இந்தியா.
என்ன பண்ணுறாரு, நேராக அந்த வீட்டுக்கு போய் அந்த வீட்டில் இருக்க கதவை தட்டுறார். கதவை தட்டி கதவை திறந்து ஒருத்தர், யாருங்க உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. நான் வந்து இந்த ஊருடைய குர்கா, நான் அப்படியே ஊரில் அப்படியே நகர்வலம் வந்துட்டு இருந்தேன். உங்கள் வீடு மட்டும் லைட்டு வெளிச்சம்லாம் இருக்கு, எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி அதனால தான் தட்டினேன். அப்போ அந்த வீட்டில் இருக்கிறவர் சொல்கிறார், ஐயா நான் வந்து ஒரு செருப்பு தொழிலாளி, செருப்பு தைக்கிற தொழில் பண்ணுறேன். எனக்கு கொஞ்சம் சாயந்தரமாக நிறைய வருமானம் வரும். அந்த வருமானத்தில் சாயந்தரமான கொஞ்சம் சோமபானம்லாம் கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு. ஐயா நல்லா சம்பாரிச்சுட்டு இந்த பணத்தை இப்படி வீணாக போய் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கியே, நல்லா சம்பாதிக்கிற, ஆனால் அந்த பணத்தை வீணாக இப்படி போய் செலவு பண்ணுறேன்னு அட்வைஸ் பண்ணி பார்க்குறாரு அவருக்கு. அவன் ஒன்றும் கேட்குற மாதிரி இல்லை. சரிங்க நீங்கள் சொல்லிட்டீங்களா, சரி நீங்கள் கிளம்புங்க அப்படின்றார். சரி இவன் எதாவது திருந்துவானே நாட்டில் நல்லா, ஏன்னா இவர் ராஜானால நாட்டில் இருக்க மக்களை திருந்தி நல்லா கொண்டு வரணும்னு நினைக்கிறார். ஆனால் அதை கேட்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. இருந்தாலும் அட்வைஸ் பண்ணிட்டு வெளியே போயிடுறார்.
போயிடுறாரு. அடுத்த நாள் திருப்பி அதே நைட்டில் அதே மாதிரி நைட்டு ஒரு மணிக்கு அந்த நகர்வலம் வரையில அந்த வீட்டில் இவருக்கு அதுக்கு முன்னாடி நைட்டு என்ன பண்ணுறாருன்னா வெளியே வந்து யோசனை பண்ணுறாரு, இவனுக்கு ஏதாவது ஒரு நல்ல பாடத்தை கற்பிக்கணுமே, இவன் வந்து கேட்குற மாதிரி இல்லையே, இவனுக்கு நல்ல பாடத்தை, ஏன்னா தன்னுடைய நாட்டில் இருக்கான், தான் நாட்டில் இருக்கும் ஒருத்தன் நல்லா வரணும் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு ஏதாவது நல்ல பாடத்தை கற்பிக்கணும்னு வெளியே வந்து நாளையிலிருந்து இந்த நாட்டில் யாருமே செருப்பு தைக்கக்கூடாது, நாளையிலிருந்து யாருமே இனிமேல் செருப்பு தைக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை போட்டுறாரு. அடுத்த நாள் நைட்டு ராஜா அதே மாதிரி நைட்டு குர்கா வேஷத்தில் வர்றாரு. ஏற்கனவே எந்த வீட்டில் லைட் நல்லா எரிஞ்சதோ அந்த வீட்டில் நேற்று எரிஞ்சதை விட நிறைய லைட்டு, ஒரே சவுண்டு வேற. ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. நேராக வர்றாரு. அதே வீட்டில் வந்து திருப்பி தட்டுறாரு. டக் டக் டக். உள்ள இருந்து ஒருத்தர் வர்றாரு. அவரே, ஆ வாங்க குர்கா.
யாருக்கெல்லாம் பசிக்குது சார்? யாருக்கெல்லாம் பசிக்குதுங்க? எல்லாருக்குமே பசிக்குது ஆல்மோஸ்ட். சரி, ரொம்ப மகிழ்ச்சி. சரியா பத்து நிமிஷத்துல நான் முடிச்சிடுறேன். ஒன்று பத்தொன்பது, ஒன்று முப்பதுக்கு முடிச்சிடுறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம், சரிங்களா? கை தட்டினீங்கன்னா நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஓகே, எனிவே thank you. ஏன்னா எல்லாருக்கும் பசி இருக்கும் தானே? நல்ல உணவு சாப்பிடணுமா வேண்டாமா? அந்த நல்ல உணவை உருவாக்குறதுல முக்கிய பங்கு யாருக்கு இருக்கு? நமக்கு தாங்க இருக்குது. நீங்களாம் என்ன பண்ண போறீங்க அப்போ? நீங்களாம் என்ன சார் பண்ண போறீங்க? சாப்பிட மட்டும் போறோமா? ஊக்குவிக்க போறீங்க. அதுல அப்ப பங்கு உங்களுக்கு இருக்குதானே? மகிழ்ச்சி. நமக்கு தான் சார் இருக்கு. என் தேசம் என் மக்கள் என்ற இலக்குடன் செயல்படக்கூடிய இந்த கிங் மேக்கர்ஸ் நிறுவனத்தினுடைய பதினெட்டாம் ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு உங்கள் அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்காக எனக்கு நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய கிங் மேக்கர்ஸ் நிறுவனத்தினுடைய சேர்மன், ஃபெய்ரா கூட்டமைப்பினுடைய தேசிய பொறுப்பாளர், அகில இந்திய ஜனநாயக மக்கள் நல பேரவையினுடைய பொதுச் செயலாளர், இப்படி அடுக்கிக்கிட்டே போலாம். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய என்னுடைய அருமை நண்பர் திரு ராஜசேகர் அவர்களே, ஜிஆர்டி நிறுவனத்தினுடைய டைரக்டர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் செல்வி சிவசங்கரி ராஜசேகர் அவர்களே, நான் என்றும் நேசிக்கின்ற, எனக்கு ஆலோசனை ஆலோசகராகவும் வழிகாட்டியாகவும் இருக்கின்ற என்னுடைய அருமை அண்ணன் அறிவியலாளர் விஞ்ஞானி அருமை அண்ணன் பொன்ராஜ் அவர்களே, மெத்த மதிப்புக்குரிய நீதியரசர் அருமை ஐயா எஸ் கே கிருஷ்ணன் அவர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே, கிங் மேக்கர்ஸ் நிறுவனத்தை தூண்களாக தாங்கி பிடிக்கின்ற கிங் மேக்கர்ஸ் நிறுவனத்தினுடைய விபிஸ், இடிஸ், மார்க்கெட்டிங் மேனேஜர் என்ன நிலைகள்லாம் இருக்கின்றீர்களோ அத்துணை நண்பர்களே, நலன் விரும்பிகளே, வாடிக்கையாளர் பெருமக்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய இனிய சிரம் தாழ்ந்த மதிய நேர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்
ரூபாய் இன்னைக்கு விற்கிறாங்க. நான் வெறும் நூற்றி இருபது ரூபாய்க்கு தான் நீ தரேன். பத்து வருஷத்தில் அந்த லேண்டுடைய காஸ்ட்டு ஆயிரம் ரூபா போனால் கூட ஒரு ஏக்கரில் நம்ம கிட்டத்தட்ட ரெண்டரை கோடியிலேருந்து மூணு கோடி ரூபா லேண்டுடைய வேல்யூ மட்டும் அதிகமாக இருக்கும். அதனால தான் சிட்டிக்கு பக்கத்தில் வளர்ந்து வர ஏரியாவில் லேண்டு போடுறோம். நீங்கள் கேட்குற ஃபிஃப்டி லேக்ஸ் ஆகுது, ஐம்பது லட்ச ரூபா. அரை ஏக்கர் வாங்கினா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ். வாங்குற லேண்டை பேங்க்கில் வச்சு லோன் வாங்கிக்கலாம். ஆனால் கைட்லைன் வேல்யூக்கு மட்டும் கிடைக்கும். ஒரு ஏக்கருடைய காஸ்ட்டு நம்ம இடத்துல ஐம்பது லட்ச ரூபா மார்க்கெட்டிங் வேல்யூ. கைட்லைன் வேல்யூ பதினேழு லட்சத்துலேருந்து இருபது லட்சம் தான் லோன் கிடைக்கும். ஆனால் நீங்கள் ஏதாவது கொலாட்ரால் கொடுத்தீங்கன்னா பேங்க்லேருந்து வாங்கிக்கலாம். இல்லை சார் ஃபண்டு நிறையா இருக்குது அப்படின்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு அதை நம்ம கொலாட்ராலை காமிச்சு வாங்கலாம். ஏன்னா லோன் வாங்கினா தான் சப்சிடி கிடைக்கும். பணம் நீங்கள் நிறைய வச்சிங்கன்னா சப்சிடி கிடைக்காது. இப்போ இந்த வருஷம் இந்த இந்த மீட்டிங்குடைய நோக்கமே ஒன் இயர் டார்கெட். இரநூத்தி ஐம்பது ஏக்கரில் இந்த பசுமை குடில் அமைக்கணும், சமுதாயத்துக்கு விவசாயத்துடைய அக்கறையை எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற உரிய உயரிய நோக்கத்தோடு தான் நாங்கள் செ செஞ்சுட்ருக்கோம். அதுக்கு தான் இந்த பில்லர் இருபத்தஞ்சி பேர் சேர்ந்து இந்த இரநூத்தி ஐம்பது பேர் இன்றைக்கி உட்கார வச்சு ப்ராப்பராக எடுத்து சொல்லியிருக்கோம். இதுக்கப்புறம் இந்த தொழிலை வந்து மக்கள்கிட்ட இந்த விவசாயத்துடைய அவசியத்தை, இந்த பசுமை குடிகளுடைய அவசியத்தை மக்கள்கிட்ட நீங்கள் தான் கொண்டு போய் ப்ராப்பராக சேர்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த விவசாயத்தில் மிகப்பெரிய புரட்சி பண்ண முடியுங்கிற நூறு சதவீதம் நம்பிக்கையோடு சொல்கிறேன் சார். நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும், லோன் வாங்கணும். அதுக்குண்டான எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் கிங் மேக்கர் நிறுவனம் எல்லா சப்போர்ட்டும் பண்ண தயாராக இருக்கோம். அதிகபட்சமாக ஒரு இன்வெஸ்டர் எவ்வளோ நாளும் பண்ணலாம். ரொம்ப குறைஞ்ச அளவில் பண்ணோம்னா ஒரு அரை ஏக்கர் ஃபஸ்ட்டு இடம் வாங்கியிருக்கணும். அந்த அரை ஏக்கரில் நம்ம ஒரு இருபத்தி ஏழரை லட்ச ரூபா செலவு பண்ணால் தான் அந்த பசுமை குடில் வந்து தமிழ்நாடு ஹார்டிகல்ச்சர் போர்டு, அதாவது அவங்க தான் அந்த ஸ்ட்ரக்சரை அமைச்சு கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட பேமெண்ட் கட்டினா அந்த ஸ்ட்ரக்சரை அமைச்சு கொடுத்தாங்கன்னா அந்த இடத்த நம்ம கிங் மேக்கர் நிறுவனம் லீஸுக்கு எடுத்துக்குது. லீஸுக்கு எடுத்துகிட்டு ஒரு ஏக்கர் அப்படின்னு சொன்னால் பர் இயர் வந்து டுவெல் லேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் தரோம். ஒரு வருஷத்துக்கு பன்னிரெண்டு லட்ச ரூபா ரிட்டர்ன்ஸ் தரோம். வாயில் பேசுகிறத ரெண்டு பேரும் வந்து அக்ரிமெண்ட்டு கிளைண்ட்டும் கம்பெனியும் அக்ரிமெண்ட் போட்டு அதை ரிஜிஸ்டரும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். முடியும் அப்படிங்கிறதுக்கு மாடல் பண்ணி ஒரு ரெண்டரை ஏக்கரில் ஃபஸ்ட்டு ஒன் இயரை ட்ரைனிங் எடுத்து அந்த ஒன் இயர் சீல்டு போட்டு ரிட்டர்ன்ஸை ப்ரூவ் பண்ணி தான் இப்போ உங்கள் முன்னாடி ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போவும் மதுராந்தகத்தில் ஐம்பது ஏக்கர் எடுத்து அதுலேயும் ஒரு ஏக்கர் ஃபுல்லாக டெமோ பண்ணி ப்ராடக்ட் வந்து இப்போ டெய்லி கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு அது வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் முடியும்னு சொன்னதுனால தான் உங்ககிட்ட ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன் அதாவது எங்ககிட்ட வாங்கினா ஒரே இடத்துல மேன் பவர் எங்ககிட்ட இருக்கும், டிரான்ஸ்போர்ட் இருக்கும், பசுமை குடிலில் உற்பத்தி பண்ணுறதெல்லாம் கோல்டு ஸ்டோரேஜ் எங்ககிட்டயே இருக்கனால எக்ஸ்பென்ஸ் கம்மியாக இருக்கனால உங்களுக்கு கொடுக்குற கமிட்மெண்ட்டை ஈஸியாக ரீச் பண்ண முடியும். நான் ஒரு ஏக்கருக்கு பர் இயருக்கு டுவெல் லேக்ஸ் தரேன்னா கண்டிப்பாக கொடுக்க முடியும். ஆனால் ஏன்னா ஒரே இடத்துல ஐம்பது ஏக்கர் பண்ணுறதுனால ஈஸியாக எக்ஸ்பென்ஸ் கம்மியாக இருக்கும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு ஏக்கர் வச்சுட்டு என்னை வந்து பண்ண சொன்னீங்கன்னா பண்ண முடியும். ஆனால் இந்த கமிட்மெண்ட்டு ஃபுல்லாக கொடுக்க முடியாது. ஏன்னா தனி டிரான்ஸ்போர்ட் வைக்கணும். பத்து ஏக்கர்னாலும் பத்து பேர் தான் வேலைக்கு வேணும். ஒரு ஏக்கர்னாலும் பத்து பேர் தான் வேலைக்கு வைக்கணும். ஒரு மேனேஜ்மெண்ட் மேனேஜர் இருக்கணும். அதனால் தனிப்பட்ட முறையில் கோல்டு ஸ்டோரேஜ் வைக்கணும், டிரான்ஸ்போர்ட் இருக்குது, மேன் பவர் இருக்குது, வாட்டர் இருக்குது, இபி இருக்குது, எல்லா எக்ஸ்பென்ஸும் தனியாக பண்ணும். ஆனால் ஒரே இடத்துல ஐம்பது ஏக்கர்னால ஈஸியாக பண்ண முடியும். ஸோ அதனால தான் கமிட்மெண்ட்டை என்னால் கொடுக்க முடியும். ஏக்கர்னு சொன்னேன் சார், மாடியில் அரை ஏக்கர் இருந்துச்சுன்னா கூட பண்ணலாம். பட் ஆனால் சிட்டிக்குள்ளே பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் வளர்ந்து வர ஏரியா சென்னை மாநகராட்சிங்கிறது ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் தான் இந்த சென்னை இருந்துச்சு. இப்போ இருக்க அரசாங்கம் அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு சதுர கிலோமீட்டராக கொண்டு வந்திருக்காங்க. செங்கல்பட்டு மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம். இந்த மாவட்டத்தில் நம்ம இடம் வாங்கி ஒரு ஏக்கர் வாங்கினோம்னா அடுத்த அஞ்சு வருஷத்தில் அது பத்து மடங்கு அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லேண்டுடைய வேல்யூ சிஎம்டிஏ லிமிட்டில் வர்றதுனால லேண்டும் அப்ரிஷியேட் ஆகும், நமக்கு இன்கம் சோர்ஸும் இருக்கும். கிராமத்தில் லேண்டு வாங்கி போட்டோம்னா பத்து வருஷம்னாலும் அப்படியே தான் இருக்கும். ஆனால் சென்னைக்கு பக்கத்தில் வாங்கினால லேண்டுடைய வேல்யூ அதிகமாகும், நம்ம போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டு பெரிய ஒரு ரீச் ஆகும், இன்கம் நமக்கு நல்லாயிருக்கும். வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்க எல்லாமே இந்த ஐடி பீப்புள்ஸு, இன்கம் சோர்ஸு ஒன்றும் இல்லை சார். ஒருத்தர் ஒரு அப்பார்ட்மெண்ட்டு வாங்குறாரு, ஒரு கோடி ரூபா கொடுத்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கினாருன்னா அவருக்கு ஒரு மாதத்துக்கு இன்கம் என்ன வரும்னா ரெண்டல் வந்து முப்பதாயிரம் ரூபா வரும். பத்து வருஷத்தில் அவர் அதிகபட்சம் எவ்வளோ சம்பாதிப்பார்? ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சம்பாதிப்பார். ஆனால் முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கு அவர் பேங்க் லோன் வந்து அதை விட ஜாஸ்தி கட்டியிருப்பார். ஆனால் எங்கிட்ட ஒரு கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கவர்மெண்ட்டுடைய மானியமும் ஃபஸ்ட்டு வந்துடும் ஒரு twenty five lakhs, every year twelve lakhs returns வருதுன்னா கிட்டத்தட்ட ஒரு கோடியே இருபது லட்ச ரூபா நானே ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இன்கம் சோர்ஸோடு இதை நம்ம பண்ணுறோம். அதனால் ஐடி பீப்புள் நிறைய பேர் இதை லைக் பண்ணுறாங்க, நிறைய பிஸ்னஸ் பீப்புள் லைக் பண்ணுறாங்க. வீக்லி ஒன்ஸ் எங்கேயாவது நான் பீச்சுக்கு, ரிசார்ட்டு, மாலு, தேட்ரு இப்படி காலத்தை விரயம் பண்ணிட்டு இருக்கேன். இந்த காலத்தில் வீக்கெண்டுன்னா நம்ம தோட்டத்தில் போய் மண்ணில் காலை வச்சுட்டு வரலான்னு ஒரு எண்ணங்கள் இன்றைக்கி இருக்க சென்னை வாழ் மக்களுக்கு ஏன்னா வருது. ஏன்னா கிராமத்துலேருந்து நகரத்துக்கு எதுக்கு வர்றாங்கன்னா வாழ்வாதாரம் மேம்படுன்னு நினச்சி எல்லாரும் வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நகர வாழ்க்கை நரக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு மாற்றம் வேணும்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணால் நிச்சயமாக விவசாய புரட்சி ஏற்படுத்த முடியும். சமுதாயத்தில் இந்த சாப்பாடு இல்லைங்கிற பிரச்சனையே எல்லாம் போயிடும். உணவு உற்பத்தியை பெருக்கிறதுக்கு தான் நம்மெல்லாம் ஒன்று கூடணும். விவசாயத்தை தூக்கி நிப்பாட்டுவோம். அதாவது உழவுக்கு உயிர் கொடுப்போம், இந்த உழவனுக்கு கை கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்தில் தான் இந்த கிங் மேக்கர் இன்னைக்கு பெரிய ஒரு இலக்கோட செயல்படுது. இதுக்கு தான் இந்த லீடர்ஸோடு நாங்கள் அந்த செயல்படுறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது சோலாரே தேவையில்லைங்க, இதுக்கு வாட்டர் இபியே தேவையில்லை. டெம்பரேச்சர் கண்ட்ரோலே வந்து பசுமை குடிலுக்குள்ள தான் இருக்குது. இதில் எந்த விதமான பக்கத்து வயலில் ஒரு பூச்சி அரிக்குன்னா கூட இந்த வயலுக்கு எந்த பாதிப்பும் வராது. இதில் இபிஏ கனெக்ஷனே தேவையில்லை உள்ள.
பார்த்தா தானே வாங்குவாங்க. அது கண்டிப்பாக அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறோம். கம்பெனிலேருந்து கூட்டிகிட்டு போய் ஃபஸ்ட்டு வந்து வாங்கக்கூடியவரும் கம்பெனியில் கம்பெனியும் ரெண்டும் எக்ஸ்பிளைன் பண்ணி ப்ராப்பரானதுக்கப்புறம் தான் சைட்டுக்கே கூட்டிகிட்டு போவோம். இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு பீப்புளை கூட்டிட்டு போக முடியாதுல்ல. முதல்ல அவங்க என்ன கம்பெனி, எத்தனை வருஷம் கம்பெனி, கம்பெனியுடைய ப்ரொஃபைல் என்ன, பதின பதினெட்டு வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரூவ் பண்ணியிருக்கோம், நம்பிக்கைக்குரிய கம்பெனியாக ஃபஸ்ட்டு ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் என்ன, இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பணத்தை கொண்டாந்து கொடுக்கணுமா, எதுவும் கொடுக்க வேண்டாம், பணமே கொடுக்க வேண்டாம். நீ ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் தான் பணத்தை கட்டுறீங்க, அவங்க தான் அந்த ஸ்ட்ரக்சர் அமைச்சு தராங்க. ஸோ அந்த ஸ்ட்ரக்சருக்கு அதுக்கு நான் கேரண்டி தரேன். ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய் தர்றதில் இருபத்தஞ்சு லட்ச ரூபா மானியமும் வாங்கி கொடுத்துட்றேன். மீதி முப்பது லட்ச ரூபா தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க.